நீங்கள் கேட்கவிருப்பது கல்கியின் சிறுகதை Thirudan Magan Thirudan. ஒலி வடிவில் வழங்குபவர் Manimaran. பழைய தகரப்பெட்டிக்குள் வைத்திருந்த பட்டாசு கட்டுகளையும் மத்தாப்பு பெட்டிகளையும் பாலன் எண்ணி வைத்து ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தான். இந்த மாதிரி அவன் எண்ணி வைத்து ஒழுங்குபடுத்தியது இது முப்பத்தி இரண்டாவது முறை. பட்டாசு மத்தாப்பு முதலியவற்றை தொடுவதிலேயே அவனுக்கு ஓர் ஆனந்தம். பெட்டிக்குள் ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்தில் நகர்த்தி வைத்து ஒழுங்குபடுத்துவதிலே அளவில்லாத சந்தோஷம். தம்பி சீனுவுக்கும் தங்கை அம்புலுவுக்கும் எது எதை கொடுக்கலாம் என்பது பற்றி பிரமாதமான யோசனை. சீனுவுக்கு படபடா, அம்புலுவுக்கு புஸ்வானம் என்று அவனுடைய வாய் முணுமுணுத்து கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் வீட்டு வாசலில் ஒரு வண்டி வந்து நின்ற சத்தம் கேட்டது. பெரிய மாமா வந்துவிட்டார் என்று சொல்லிக்கொண்டே பாலன் தகரப்பெட்டியை அவசர அவசரமாக பூட்டிக்கொண்டு விழுந்தடித்து வாசற் பக்கம் ஓடினான். குதிரை வண்டியிலிருந்து கருப்பு கோட்டும் சரிகை தலைப்பாகையும் கையில் ஓர் அட்டை பெட்டியுமாக பெரிய மாமா இறங்கிக் கொண்டிருந்தார். பெரிய மாமா கல்யாண சுந்தரம் அந்த ஊரில் பிரபல வக்கீல். கோர்ட்டுக்கு போய்விட்டு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்தார். பாலனுடைய கவனமெல்லாம் பெரிய மாமாவின் கையில் இருந்த அட்டை பெட்டியில் இருந்தது. அவர் வண்டியிலிருந்து இறங்கியதும் இறங்காததுமாக பாலன், மாமா, ஏரோப்ளேன் வானம் வாங்கிக் கொண்டு வந்தேளா என்று கேட்டான். பெரிய மாமா புன்னகையுடன் வீட்டு வாசற்படிகளில் ஏறினார். பெரிய மாமாவின் பிள்ளைகளான துரையும் சங்கரனும் வீட்டுக்குள்ளே இருந்து அச்சமயம் வெளியே வந்தார்கள். பாலனுடைய கேள்வி அவர்களுடைய காதில் விழுந்தது. துரை சங்கரனிடம் மெல்லிய குரலில், பையனுக்கு என்ன பரபரப்பு என்றான். அதுவும் பாலனுடைய காதில் விழுந்தது. இதனால் பாலன் உற்சாகம் குறையாமல் பெரிய மாமாவை பார்த்து கையை நீட்டினான். அவசரப்படாதே, உள்ளே வா, தருகிறேன் என்றார் மாமா. பிறகு, உன் அம்மாவும் சின்ன மாமாவும் வந்துவிட்டார்களா என்று கேட்டார். இல்லை என்றான் பாலன். கல்யாண சுந்தரம் ஆபீஸ் அறைக்குச் சென்று மேஜை மீது அட்டை பெட்டியை வைத்தார். அதற்குள்ளே இருந்த ஏரோப்ளேன் வானங்களை எடுத்து பாலனுடைய கையில் இரண்டு கொடுத்தார். மற்றவற்றை துரையிடம் கொடுத்து, எடுத்துக்கொண்டு போங்கள் என்றார். பாலன் ஏரோப்ளேன் வானங்களை வாங்கிக் கொண்டதும் அங்கிருந்து குதித்தோடினான். துரையும் சங்கரனும் அப்பாவின் ஆபீஸ் அறையிலேயே நின்றார்கள். பாலனை விட அவர்கள் வயசில் மூத்தவர்கள். துரை சங்கரனை பார்த்தான். சங்கரன் தகப்பனாரை பார்த்து, அப்பா, பாலன் திரு
Sample complete. Ready to continue?